Visa இல்லாதவங்க யூகேக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்றதுக்காக விதிமுறைகள் எல்லாத்தையுமே இன்னும் கடுமையாக்கியிருக்காங்க. குறிப்பா அவங்க யூகேல நுழையிறதுக்கு மட்டும் கிடையாது, அதுக்கான விமானங்கள்ல கூட அவங்க நுழையக்கூடாது அப்படின்ற விதமா தான் இப்போ விமானங்கள்லயே வந்து அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறதா அதிரடியா அடுத்த கட்ட தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. இது எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஐரோப்பிய விமான நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. எதற்காக பயிற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது, எந்த ஒரு நபரும் யூகேக்குள்ள இல்ல அதற்கான ஒரு விமானங்கள்ல ஏறுறாங்க, யூகே போறதுக்காக ஒவ்வொரு சில விமானங்கள்ல ஏறுறாங்க அப்படின்னா அந்த விமானங்கள் ஏறுறதுக்கு முன்னாடி கூட அவங்களுக்கு அங்க அந்த இடத்துக்கு போறதுக்கான சரியான விசா இருக்கா அப்படின்றத செக் பண்றதுக்காக தான் அங்க இருக்கக்கூடிய விமான ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ பரவலா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்த வெளியுறவு செயலாளரும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் அவங்களுடைய ஒரு எல்லை கட்டுப்பாடுகள் அப்படின்றது ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். மேலும் அமெரிக்காவா இருக்கட்டும், கனடா, ஆஸ்திரேலியா எல்லாருமே அவங்களுடைய ரூல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். யூகே இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க நாட்டுக்கு வரக்கூடிய விமானங்கள்ல அந்த பயணிகள் கிட்ட சரியான விசா இருக்கா, அவங்க வந்து சட்டப்பூர்வமா தான் வராங்களா அப்படின்றத செக் பண்றதுக்கான ஒரு பயிற்சியும் அவங்களுக்கு அளிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ இவங்க வந்து பாஸ்போர்ட் இருக்கா, இல்ல வந்து ஒரு விமானத்துல ஏறணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கிட்ட நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. குறிப்பா வந்து பிளைட் டிக்கெட் இந்த மாதிரி செக்கிங்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. ஆனா இங்க வந்து ஒரு பிரிட்டன் விமானம் நீங்க போறீங்க, பிரிட்டனுக்கு நீங்க போறீங்க, அதுக்கான விமானத்துல நீங்க ஏறுறீங்க அப்படின்னா கூட விசால என்னென்ன இஷ்யூ இருக்கு, அது எல்லாம் கரெக்டா இருக்கா, ப்ராப்பரா இருக்கா, அது ஃபேக்கா என்ன அப்படின்றத ஃபுல்லா தரோவா செக் பண்றதுக்காக தான் அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த ஆஹ் விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ ரன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஒரு எல்லை கட்டுப்பாடு அப்படின்றத தாண்டி இங்க வந்து இது டிஜிட்டல் ஆக்குறதுக்கான அடுத்த கட்ட முயற்சியாகவும் இது பார்க்கப்படுது அப்படின்னு வெளியுறவுத்துறை செயலாளரும் வந்து இதை குறிப்பிட்டிருக்காரு. மேலும் இங்க வந்து இ விசா அப்படின்றது மூலியமா இந்த ஒரு செக்அப் அப்படின்றது நடைபெறும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய விசா வந்து நீங்க ஆன்லைன்ல வந்து காட்டி செக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க வந்து உங்ககிட்ட ஆன்லைன்ல இருக்கா என்ன காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாவை நீங்க விமானங்கள்ல ஏறதுக்கு முன்னாடியே வந்து செக் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்ககிட்ட கரெக்டான அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்லை, விசாலாம் இல்லை அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய அந்த பயணம் அப்படின்றது ரத்து செய்யப்படலாம் அப்படின்றதும் இங்க குறிப்பிடப்படுது. யூகேக்கு வரக்கூடிய கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது நாடுகள்ல இருந்து விமானங்கள் வருது அப்படின்னா அந்த விமானங்கள்ல வாயில இருந்து அங்கிருந்து கிளம்பக்கூடிய விமானங்கள்ல ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த ஒரு சோதனை அப்படின்றது நடைபெறுது. இதற்காக கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு வந்து பயிற்சியும் அளிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த பணியாளர்கள் பார்க்கும்போது விஸ் ஏர், செட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு தான் இந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. வெளியுறவு அமைச்சகத்தினால வழங்கப்பட்ட இந்த திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த விமான பணி பணியாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, சோ அவங்க வந்து பயிற்சி பெறுறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களும் வந்து ஒரு குடியேற்ற அதிகாரிகளா வந்து அவங்கள அப்டேட் பண்ணப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய கொள்கைப்படி கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஒரு கொள்கையினால வந்து வெளியே அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதோடைய கொள்கையுடைய முக்கிய நோக்கமா இருக்கப்படுறது என்ன அப்படின்னா, சட்டவிரோதமா யாரும் வந்து நாடுகளுக்குள்ள நுழையக்கூடாது, அவங்க ஏதாவது கிரைம் பண்ணிட்டு டக்குன்னு வந்து வேற நாட்டை விட்டு வேற நாடு போகலாம், இங்கிலாந்து போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு சட்ட ரீதியான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் இல்லாம இந்த மாதிரி நுழையக்கூடாது அப்படின்றத விமானங்கள்லயே வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நடைமுறையாக தான் இது கொண்டு வந்திருக்கு. இது வந்து ஆஹ் இங்கிலாந்து வந்து அங்க வந்து ஏதோ ஒரு வழியில அவங்க உள்ள போயிடுறாங்க, அங்க வந்து பெரிய பிரச்சனைகள் ஆகுது, இல்ல சட்டவிரோத குற்றங்கள் நிறைய ஆகுது அப்படின்னு தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கையாக தான் இது பார்க்கப்படுது அப்படின்னும் யூகே தரப்படையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு பயிற்சி பற்றியும் விமான ஊழியர்களும் வந்து அவங்களுக்கு இந்த வே வந்து ரொம்ப ரொம்ப சரியானதா இருக்கு, எங்களால ஈஸியா வந்து அட்ரஸ் பண்ண முடியுது, இது ஒரு நார்மல் செக்கப் விட இன்னும் ஒரு அடிஷ்னலா இருக்கிறதுனால எங்களால தெளிவா வந்து எல்லா விஷயங்களையும் பண்ண முடியுது அப்படின்றதையும் வந்து நிறைய பேர் இதுல கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க.